ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கிறிஷ்டேக். நீங்கள் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைலுக்கு ஸ்க்ரீன் லாக்கில் ஏற்கனவே நீங்கள் நம்பர் லாக்கோ இல்லை பேட்டர்ன் லாக்கோ செட் பண்ணியிருப்பீங்க. இதில் எப்படி ஃபேஸ் லாக் செட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்துன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் அப்படின்னா தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வச்சிரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேஸ் லாக் செட் பண்ணுறது உங்களுடைய செட்டிங் ஓப்பன் பண்ணிக்கோங்க. செட்டிங் ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா கடச்சொல் பாதுகாப்பு அப்படின்னு இருக்கும். அந்த டேப்பை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நான் வந்து ஏற்கனவே பாஸ்வேர்ட் செட் பண்ணி வச்சுருக்கேன். நம்பர் லாக்கு அப்புறம் ஃபிங்கர் பிரிண்ட் லாக் செட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் ஃபேஸ் லாக் தான் செட் பண்ணல. ஃபேஸ் லாக்கை இப்போ நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய நம்பர் லாக்கை இங்கே வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்துங்கிறது கொடுத்துக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்துங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேஸ் லாக் வைக்க தயாராகிரும். அடுத்த கீழே வர அடுத்துங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்துங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்துங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ரண்ட் கேமரா ஓப்பன் ஆயிரும். உங்களுடைய ஃபேஸை காட்டுங்க. ஃப்ரண்ட் கேமரா ஓப்பன் ஆகிட்டு உங்கள் ஃபேஸை வந்து ஸ்க்ரீன் எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து வெற்றிகரமாக பாஸ்வேர்ட் செட் ஆயிடுச்சு அப்படின்னு வந்துடும். செட் ஆயிடுச்சு அப்படின்னா இது மாதிரி தான் நீங்கள் ஃபேஸ் லாக் வச்சுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் அப்புறம் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே வர கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்கள் கிறிஷ்டேக்.